நான் தற்பொழுது பொன்னுசாமி நகர், இந்த பொன்னுசாமி நகரில் உள்ளே இருக்க ஒரு தெருவின் வழியாகத்தான் வந்தேன். நான் செல்லும் சாலை பல்லவன் சாலை. திருவிக்கா நகரில் இருந்து மாதவரம் ஹை ரோடு வரை செல்லக்கூடிய சுமார் முந்நூறு அல்லது நானூறு மீட்டர் தொலைவில் இருக்கக்கூடிய இந்த சாலை. அதன் வழியாகத்தான் நான் நடந்து போய் கொண்டிருக்கிறேன். அருகாமையிலேயே ஒரு Indian Oil Corporation petrol bunk இங்கே இருக்கிறது. இரண்டு நாளைக்கு முன்பு காலையிலே இங்கே வந்தேன். இங்கே வந்தால் பணப்பரிமாற்றம் நிறைய நடக்கும். சிலர் கார்டு கொடுத்து பணத்தை கொடுப்பார்கள், சிலர் கேஷ் பணத்தை கொடுப்பார்கள். நான் ஒரு ஐநூறு ரூபாய்க்கு சில்லறை வேண்டும் என்பதற்காகத்தான் அங்கே வந்தேன். நான் வந்த நேரம் சுமார் ஒரு ஒன்பதே கால் இருக்கும் காலை. ஆனால் பணம் இருக்கிறது, எல்லோர் கையிலும் பணம் இருக்கிறது. ஒரு ஆயிரமோ ரெண்டாயிரமோ கையில் நூறு ரூபாய் ஐநூறு ரூபாய் என்று வைத்திருக்கிறார்கள். நான் கேட்டேன். கேட்டபோதெல்லாம் அவர்கள் இல்லை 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 என்றே சொல்லிவிட்டார்கள். வேறு வழியில்லாமல் ஒரு பால் வியாபாரம் செய்யும் பால் கடைக்கு சென்றேன். அவர்கள் கொடுத்து உதவினார்கள். இப்படித்தான் பல இடங்களில் நடக்கின்றது.